கள்ளக்குறிச்சியில் சாலையோரம் உள்ள கடைகளில் பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்துவதாக கூறி அதிகாரிகள் கடைகளுக்கு அபராதம் விதிக்க வந்துள்ளனர். அப்போது அங்கிருந்த கடைக்காரர்கள் அதிகாரிகளை பார்த்து கேட்ட கேள்வியில் பதில் பேச முடியாமல் அங்கிருந்தவர்கள் ஆடிப்போயினர்.
ஒரு தடவை யூஸ் பண்ற ஒரு கேரி பேக்கை கையில எடுத்துக்கிறாங்க சார். இது ஒரு மீட்டிங் மீட்டிங் வலியுறுத்துறேன், தயவு செய்து கேளுங்க. ஒரு முறை யூஸ் பண்ற ஒரு கவர், சாதா கவர், ஒரு இந்த கவர் எடுத்துக்கிறாங்க. இதுக்குள்ளார மேகி ஒண்ணு போடுறான், குர்குரே ஒண்ணு போடுறான், நாலு பிஸ்கட் பாக்கெட். தயவு செய்து ஒரு நிமிஷம் பேசிடலாம், நான் தவறாவே பேசல. கார்பரேட் கம்பெனியோட பொருள் ஒரு பன்னெண்டு பொருள் இந்த ஒரு கேரி பேக்குள்ள போடுறான் சார். இந்த பன்னெண்டு பொருள் உங்களுக்கு பெருசா தெரியல, இந்த ஒரு கேரி பேக் மட்டும்தான் இந்த வியாபாரி கண்ணில் உங்களுக்கு உறுத்துது, எல்லாரையும் பிடிக்கிறீங்க. இதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் எல்லாம் பண்ணுங்க சார். நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம் சார். நாங்க கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஆள் இல்ல, நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஆனா நியாயமா மாற்று வழி சொல்லுங்க.
மாற்று திட்டம் சொல்லு, மாற்று திட்டத்தை சொல்லுங்க.
அது ஒரு மீட்டிங்கை போட்டு மாற்று வழி பண்ணிட்டு கரெக்ட் பண்ணிட்டு எங்களுக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க சார்.
முறுக்கு வியாபாரம் பண்றேன், இதுல பண்ணாத எதுல பண்ண முடியும்? ஒரு ஆபீசர் எஸ்ஓ இருக்காரு இல்லைங்களா, நான் வந்து மஞ்சள் பை திட்டத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டேன். என்ன பண்ணிருக்கான்னு இது வரைக்கும் பண்றது ரெடியா இருக்கிறேன். இருபத்தஞ்சு ரூபா பைய பத்து ரூபாய்க்கு கொடுக்குறேன், பத்து ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
மாற்று எங்களுக்கு வேண்டியது மாற்று. அந்த மாற்றத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க அதுக்கு சொல்லுங்க.
இருபத்தஞ்சு ரூபாய் இருங்க ஒரு நிமிஷம். இருபத்தஞ்சு ரூபா பை வாங்கி சங்கத்து மூலியமா பத்து ரூபாய்க்கு தரணும். பத்து ரூபாய்க்கு அவனால வித்து கொடுக்க முடியல. இங்க வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபைன் போட்டிருந்தா யார் கட்டுறது சார்? யார் கட்டுறது?
மாற்று வழி செய்துவிட்டு வந்து அபராதம் போடுங்க சார். கார்ப்பரேட்காரனுக்கு ஒரு சட்டம், சாலையோரம் உள்ள கடைக்காரனுக்கு ஒரு சட்டமா சார்? விற்கிற கார்ப்பரேட்டுக்கு அபராதம் இல்ல, அதை பையில போட்டு கொடுக்கிற எங்களுக்கு ஐந்தாயிரம் பத்தாயிரம் அபராதமா சார் என கடைக்காரர்கள் கேட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.